இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களில் இதயங்களில் வாழ்கின்றவன்.
இறைவனிடம் கையேந்துங்கள்,
அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையோடு கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன். ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன். ஆசையோடு கேட்பவர்க்கு
அள்ளி தருபவன், அல்லல் துயர துன்பங்களை அள்ளி எறிபவன்.
துன்பம் பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அருள் எனக்கு தருக வேண்டும் அழுது புலம்புங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன்
அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள்,
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள்.
அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள்.